மக்களினுடைய உறவுகளினுடைய மனதிற்குள் இருக்கக்கூடிய பலவித பிரச்சனைகள், இல்லத்தில் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் வழங்கி தாங்கள் துணை நிற்க வேண்டும். மேலும் பலவித போராட்டங்களுக்கிடையே வெளியே பகிர்ந்து கொள்ள முடியாத நிலைகளிலும் குழப்பத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகளுக்கும் அந்த குழப்பங்கள் நீங்கிடவும், மன அமைதி மன ஆறுதல் கிடைத்திடவும் எல்லாம் வல்ல இயற்கை அன்னையின் வழிகாட்டுதலை இந்த தருணத்தில் வேண்டி வணங்குகிறோம். எல்லாம் வல்ல இயற்கை அன்னையே எங்களை வழிநடத்தி ஊக்கப்படுத்தி செயல்படுத்தி வரக்கூடிய சக்தியே, பரம்பொருளே, பேராற்றலே, உம்மை வணங்கி போற்றுகிறோம். தாங்களும் எங்களை வழிநடத்தி பாதுகாப்பு தர வேண்டும். மேலும் வலையொலியில் சாதனை படைத்த உறவுகள் சார்பில் உமக்கு நன்றி. மேலும் சாதனை படைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை உள்ள உறவுகளுக்கும் அவர்கள் மன வலிமைகளையும் மன ஆறுதலையும் ஒரு மிகுந்த ஒரு ஊக்கத்தையும் வழங்கி பாதுகாத்து கொடுத்திட வேண்டும். தாங்களே துணையாக இருக்க வேண்டும்.
செந்திரண்ணா வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? மேல வரீங்களா செந்திரண்ணா? ம். சார் செந்தில் பிற இருக்கீங்களா?
ஆனா அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே கண்ண மூடி பிரார்த்தனை பண்ணுவோம் நம்ம உறவுகளுக்காக.
ஓகே.
உறவுகளுக்கு வணக்கம். மேலும் நம்முடைய அன்பான உடன்பிறப்பு முகமறியா அனிகா உடன்பிறப்பு அவர்களுடைய உடல் நலமும் விரைவில் நலமடையவும் பிரார்த்தனை செய்வோம். அனிகா உடன்பிறப்பு அவர்களுடைய உடல் நலம் படிப்படியாக நலமடைந்து அவர்களும் புதிய எழுச்சியுடன் புதிய ஒரு உற்சாகத்துடன் நமது உறவுகளுக்கான ஒரு கடமைகளை, இசை கடமைகளை ஆற்றுவதற்கு நாமும் வேண்டிக் கொள்வோம். அனைவருமே பிரார்த்தனை அனைவருமே அனைத்து உறவுகளின் கருத்துகளும் நல்லதாகவே அமையட்டும். சரிங்களா, நாமும் நேரலை நிறைவு செய்வோமா?
ஓகே, நானும் சாப்பிட்றேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நீங்களும் போய் சாப்பிடுங்க. மிக்க நன்றி வந்து ஆதரவு கொடுத்த ரொம்ப மகிழ்ச்சிண்ணா. நிறைவு செய்கிறேன். ஒரு வணக்கம் சார்.